வந்திருக்கிற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். புதிதாக ஆராதனைக்கு வந்திருக்கிறவங்களுக்கும் வாழ்த்துக்கள். ஆமா, கர்த்தர் நல்லவர். கர்த்தருக்கு கோடா கோடி நன்றி. இன்றைக்கு சாட்சியின் நேரம். முதல்ல நான் ஒரு சின்ன சாட்சி சொல்லலாம்னு இருக்கேன். ஏன்னா இங்க எங்களுக்கு என்ன நாள் இன்னைக்கு? கல்யாண நாள் இல்லையா? எங்க குடும்பத்தில் உள்ள எல்லாருக்கும் தெரியும். என்னுடைய பிறந்த நாளை விட, என் மனைவியின் பிறந்த நாளை விட, என் பிள்ளைகளின் பிறந்த நாளை விட இந்த கல்யாண நாளை அப்பா என்ன செய்வேன், ரொம்ப கிராண்டா கொண்டாடுவேன். ரொம்ப கிராண்டா இந்த கல்யாண நாளை மட்டும் கொண்டாடுவேன். ஆமா, ஏன் அப்படின்னா, ஏம்மா இது ஆன்ல இருக்கா, ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கா? ஆ சரி. ஏன்னா இன்னைக்கு ரொம்ப வருஷமா சொல்லாத ஒரு விஷயத்தை நான் சொல்ல வாஞ்சிக்கிறேன். என் மனைவிக்கும் கூட தெரியாத அந்த விஷயம் இதுவரைக்கும் நான் யார்ட்டையும் சொல்லலை. ஏன் நான் இந்த கல்யாண நாளை இவ்வளவு விமர்சையா கொண்டாடுறேன் அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. என்னையா சும்மா ஒரு ஜெபத்தை பண்ணிட்டு போயிட்டு இருக்க வேண்டியதானே, கல்யாண நாள்னா அவ்வளவு முக்கியமா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கல்யாண நாளை இவ்வளவு விமர்சையா கொண்டாடுவதற்கு ரெண்டு காரணம் இருக்கு. ரெண்டு காரணம் இருக்கு. வருஷம் வருஷம் நான் எவ்வளவு விமர்சையா கொண்டாடுறேன்னு என் சொந்தக்காரங்களை தவிர என் பிள்ளைகளை தவிர வேற யாருக்கும் தெரியாது. ரொம்ப விமர்சையா உங்களுக்கு புரிய முடியாது சொல்லணும்னா, இப்ப இந்த வீடு வாங்கினேன்னா கல்யாண நாளைக்கு என் பொண்டாட்டி பேர்ல தான் வாங்குவேன். என்ன வாங்கினாலும் சரி, ஆமா, கல்யாண நாளைக்கு பெரிய கிஃப்டா கொடுப்பேன். ரொம்ப பெரிய கிஃப்டா வருஷம் வருஷம் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். மருமகள் பார்க்க தெரியும் அவளுக்கு, எல்லாருக்கும் எங்க வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரியும். ஆமா, ஏன் அப்படிங்கறதான் தெரியாது நிறைய பேர். சில ஊழியக்காரங்கிட்ட கேட்டிருக்காங்க, என்ன பாஸ்டர் போட்டு ஒரே வீடியோவா போட்டு தள்ளிட்டு இருக்கீங்க, கல்யாண நாள் மே பன்னெண்டு தானே, ஒன்னாம் தேதியே போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னாங்க. நான் சொன்னேன், உங்களுக்கெல்லாம் அது புரியாது, எனக்கு தான் புரியும். ஸோ இதை நான் யூடியூப்ல போடணுங்கிறக்காக தான் இன்னைக்கு நான் சொல்லணும்னு நினைச்சேன். நிறைய பேர் கேள்வி கேட்டாங்க, எதுக்கியா இவ்வளவு வீடியோ இவ்வளவு போட்டோ எதுக்கியா, ஏன் அப்படின்னா, நான் சொன்னேன், உங்களுக்கு அது புரியாது, எனக்கு மட்டும்தான் புரியும், என் மனைவி கூட தெரியுமான்னு கூட தெரியாது. ஏன்னா என் மனசுக்குள்ள உள்ள ரெண்டு காரியம் இந்த கல்யாண நாளை நான் விமர்சையாக நான் சொன்ன மாதிரி தான், என் பிறந்த நாள் என் பொண்டாட்டி பிறந்த நாள் என் பிள்ளைகள் பிறந்த நாளை விட கிராண்டா. ஏன் அப்படின்னா, முதலாவது நாங்க ரெண்டு பேரும் ஒருமித்து ஞான ஸ்நானம் எடுத்த நாள். ஆமா, நிறைய பேர் ஞான ஸ்நான நாளை மறந்துடுவாங்க. அதோட பாம்பேக்கு போனேன், தருதலை ஆயிட்டேன். தருதலையா போய் எவ்வளவு கெட்ட பழக்கம் இருக்கோ அவ்வளவு கெட்ட பழக்கத்துக்கு என்ன செஞ்சேன், அடிமையான. எங்க அம்மா ரொம்ப அழுவாங்க. எங்க அம்மா எப்படி அழுவாங்கன்னா, எனக்கு வயசாயிட்டே போகுது, கல்யாணம் பொண்ணு பார்க்கணும் இல்லையா, ஊரெல்லாம் பொண்ணு பார்த்து ஒரு வயலும் கொடுக்க மாட்டேன்ட்டான். ஏன்னா நான் எவ்வளவு பெரிய குடிகாரன் நிறைய பேருக்கு தெரியும். இல்ல பெரிய காமெடி என்னன்னா, பொண்ணு பார்க்க எனக்கு என்ன என் போட்டோவை காட்டணும்ல, என்ன போட்டோ கொண்டு காட்டணும் தெரியுமா? எங்க அக்காவுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். பொண்ணு பார்க்க போறாங்க ஒரு இடத்துக்கு, மாப்பிள்ளை யாரு? பாம்பேல இருக்காரு. அப்படியா, எங்க மாப்பிள்ளைய பார்க்கணுமே, என்ன போட்டோ காட்டுவாங்க தெரியுமா? நானும் ஒரு சகோதரியும் அவளுக்கு ஒரு கை குழந்தை, நாங்க மூணு பேரும் உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம். நான் எப்பவுமே போட்டோ எடுத்து கை காட்டுற பழக்கம் எனக்கு உண்டு. அப்ப அப்ப நாங்க அந்த பிலிமுக்குள்ள யார் இருக்கோம்? பிரேமுக்குள்ள நான் இருக்கேன், ஒரு சகோதரி இருக்காங்க, ஒரு சின்ன கை குழந்தை இருக்கு. நான் சாரம் கட்டி இருக்கேன், பேண்ட் கூட போடல, சாரம் கட்டி இருக்கிறேன். அந்த போட்டோவை பொண்ணு பார்க்குற வீடெல்லாம் கொண்டு போயிருக்கேங்க அம்மா. எனக்கு எங்க மைனி ஒரு நேரம் சொன்னாங்க, இல்ல உங்க அம்மா இந்த போட்டோவை தூக்கி தெரிஞ்சா யாரெல்லாம் பொண்ணு கொடுப்பா, இந்த பொம்பளை யாரு, இந்த குழந்தை யாரு இருந்தாலும் கேட்பாங்க. ஏற்கனவே உன் பேர் ரிப்பேர், இப்படி போய் கேட்டா யாரு கொடுப்பா? இருபத்தி ஏழு வயசு இருக்கு, யாரும் பொண்ணு கொடுக்கல. எண்ணிய நம் அதான் முதல் காரணம் சொல்லிட்டேன், ஞானஸ்நானம். நாங்க ரெண்டு ஒருமை தட்டுது. ரெண்டாவது காரணம் சொல்றேன். ரெண்டாவது, எங்க மாமாவுக்கு நான் கொடுத்த வாக்கு, என் மனைவிக்கு கூட இன்னைக்கு வரைக்கும் தெரியுமான்னு தெரியல. மும்பை பட்டணத்துல நான் இருக்கேன், என்னை பார்க்க எங்க மாமா வராங்க, இவளோட அப்பா. என்ன பொண்ணை கொடுக்கணுமே, மாப்பிள்ளை எப்படின்னு செக் பண்ணணும் இல்லையா? அக்கா செக் பண்ண வர. நான் அதை பல தடவை காமெடியா சொல்லியிருக்கேன் அந்த ஸ்டோரியை, இன்னைக்கு தான் சீரியஸா சொல்லியிருக்கேன். காமெடியா எப்படி சொல்லியிருக்கேன்னா, நான் ஒரு சைக்கோ குடிகாரன், உங்க எல்லாருக்கும் சாட்சியில சொல்லியிருக்கேன் தெரியும். என்னால குடிக்காம இருக்க முடியாது, பகலோ ராத்திரியோ குடிக்காம இருக்க முடியாது, ஸ்மோக் அடிக்காம என்னால இருக்க முடியாது. அப்படி ஒரு குடியும் ஸ்மோக்கும் எனக்கு எப்பவும் இருந்துகிட்டே இருக்கணும். என்னோட திறமையினால நான் முன்னுக்கு வந்தேன்னா சொல்லுவேன், கிருபையெல்லாம் சொல்ல மாட்டேன், நான் ரசிக்கப்படலையே. அப்போ அப்ப நல்ல ஒரு ஏசி ஆபீஸ், பெரிய, நீங்க பாத்துருப்பீங்க பாம்பேல ஆபீஸ்ல எப்படி இருக்குன்னு. எனக்கு கீழே வேலை செய்ய முப்பது பேர் இருக்கான், எனக்கு முன்னால் முப்பது கார் நிக்கி. இவங்க அப்பா வாராரு என்னை பார்க்க. அவர் பார்த்தது என்னுடைய குடிப்பழக்கத்தையோ மற்ற எதையும் பார்க்காம அந்த காரை பார்க்காரு, என் அலுவலகத்தை பார்க்காரு, எனக்கு கீழே வேலை செய்யற ஆட்களை பார்க்காரு. இவ்வளவு வசதியா இருக்காரா இவரு அப்படின்னு ஏன்டா வந்து அவங்க சொல்றாங்க. சரியா நான் சம்மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது உண்மையை சொல்லணும் இல்லையா? நான் எங்க மாமாட்ட சொன்ன ஒரே ஒரு உண்மை, மாமா எனக்கு குடிப்பழக்கம் இருக்கு. எனக்கு என்ன பழக்கம் இருக்கு? இப்ப உங்கள்ட்ட பேசும்போது வாடை அடிக்கும் பாருங்க அப்படின்னு. யாராவது பொண்ணை கொடுப்பாங்களா? ஊதி எனக்கு குடிப்பழக்கம் இருக்கு அப்படின்னு. அப்படியா ஐயா, யார் தான் குடிக்கல, நீங்க திருந்திருவீங்க, என் மாவ வந்து திருத்திருவா, ஒன்னே ஒண்ணு எனக்கு உறுதிமொழி கொடுங்க. அவ தாய் இல்லாத பிள்ளை, அவளுக்கு அம்மா கிடையாது இல்லையா? நல்லா படிக்க வச்சிருக்கிறேன், அவளுக்கு அம்மா கிடையாது, நீங்க தான் அம்மாவா இருந்து என்ன செய்யணும், அவளை பார்த்துக்கணும்யா. இவ்வளவு தூரம் அனுப்பி வைப்போம், ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தள்ளி என்ன செய்யறோம், அனுப்பி வைக்கிறோம். அவங்களுக்கு தூத்துக்குடி லைன் ஸ்டோன். ஸோ இங்க இருந்து பாம்பேக்கு என்ன செய்யணும், அனுப்பி வைக்கணும் என் பொண்ணை. அதனால தாய் இல்லாத புள்ள, அவளை கடைசி வரைக்கும் நல்லா பாத்துக்கோங்க அப்படின்னு. எங்க மாமா கையை என்னை இறுக்கி பிடிச்ச மாதிரி அவர் மறந்துருக்க மாட்டார். நான் இறுக்கி பிடிச்சி சொன்னேன், கவலைப்படாதீங்க மாமா, நான் உயிரோட இருக்கிற வரைக்கும், நான் செத்த பிறகும் உங்க மகள் சுகமா, நான் அவளை என்ன செய்ய மாட்டேன், கை விடவே மாட்டேன் மாமா, நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு அவருக்கு கொடுத்த வாக்கு. ஆமா.
முதல்ல ஞானஸ்நானம் ஒருமித்து எடுத்தோம். சோ அந்த அந்த ஒரு வார்த்தை அன்னைக்கு சொன்னது, அவர் என் கையை பிடிச்ச இறுக்கமும் நான் அவர் கையை பிடிச்ச இறுக்கமும் மறக்கவே முடியாது. என் பொண்ணை கைவிட்டுறாதன்னு சொன்னார் பாருங்க. அந்த இறுக்கம் இருக்கு. ஒரு தகப்பன் என் பிள்ளைய கட்டிக்கிற போது எனக்கு தெரியும். இப்ப அன்னைக்கு நான் நினைச்சேன், என்ன செய்யறமோ இல்லையோ, கல்யாண நாள் அப்படின்னா கர்த்தர், ஏன்னா ஒருத்தர் எனக்கு பொண்ணு கொடுக்கல, எல்லாரும் நான் குடிகாரன், இவன் கஞ்சா அடிப்பான், சிகரெட்டு குடிப்பான், எங்க வீட்டுக்கு தெரியாத பல பாவங்கள் நான் பண்ணிக்கேன். எங்க அக்கா வச்சு சொல்றேன், இன்னைக்கு அவங்களாம் நிறைய விஷயம் தெரியாது. அவ்வளவு மோசமா வாழ்ந்த ஒரு மனுஷன், யாருமே பொண்ணு தரல. நான் நிறைய பேர் லவ் எல்லாம் பண்ணி விரட்டி அலைஞ்சேன். யாராவது லவ் பண்ணியா கட்டிக்கணும், ஏன்னா கல்யாணம் முடிக்கணும், இருபத்தி ஏழு வயசு ஆகி போச்சு, யாராவது கெட்டுக்கடா என்ன கல்யாணம் முடியல. அப்ப அந்த ஒரு மனுஷன் என்னைய நம்பி தன் பொண்ணை, படிச்ச பொண்ணு, அப்ப பொண்ணு நல்லா அழகாவும் இருப்பா, இப்போ கொஞ்சம் கலர் கம்மியா இருக்கா, நல்லா அழகா இருப்பா, படிச்சிருக்கிறா. நான் படிக்காத. ஆமா, நிறைய பேர் இந்த ட்ரெஸ் எல்லாம் பார்த்துட்டு என்ன ஒரு பெரிய பிஏ எம்ஏ படிச்ச நினைச்சுக்கோங்க. நான் எட்டாம் கிளாஸ், நான் படிக்காதவன். எங்க மாமாக்கு எல்லாம் தெரியும், எல்லாம் தெரியும். அவர் சொன்னது ஒன்னே ஒண்ணு, என் பிள்ளைய கடைசி வரைக்கும் பாதுக்கியா. நான் கூட என் பிள்ளைய சரியா பார்க்கல, அவ தான் எங்களை பார்த்துருக்கா, அவ தான் படிச்சு வேலைக்கு போய் எங்களை பார்த்துருக்கா, நாங்க அவளை என்ன செய்யல பார்க்கல. நீ என்ன செய்ய, அவளை நல்லா பாத்துக்கோன்னு சொன்னார். அதை இன்னைக்கு வரைக்கும் எம்மா அவனை நல்லா பாத்துக்கிறேன்னா இல்லையா, அதை இன்னைக்கு வரைக்கும் இடையில ஒரு பதினாலு வருஷம் குடினால என்ன செஞ்சு மோசமா போச்சு, அது வேற. ஆனா குடிச்சிட்டு அப்பவும் என்ன செய்வேன், உனக்கு நீ ஒரு சிக்கன் வைக்க டேஸ்டா இருக்கு, ஞாயிற்றுக்கிழமை பிறந்த நாளும் கிடையாது கல்யாண நாளும் கிடையாது, ஞாயிற்றுக்கிழமை சிக்கன் வைக்க உனக்கு நான் என்ன செய்வேன், என்ன வளையல் சிக்கன் ஞாயிற்றுக்கிழமை சாப்பிட்டு டேஸ்டா இருக்கு. எல்லாம் சொல்லுவாங்களே சாப்பிட்ட கைக்கு வளையல் போடணும்னு சொல்லுவாங்க பாருங்க, சமைச்ச கைக்கு வளையல். நான் செஞ்ச ஆளு பாம்பேல வளையல் மட்டும் டிசைன் டிசைனா வச்சிருப்பான், தண்டிய வந்து பூணூல் மாதிரி வச்சிருப்பா, வளையல் பொடிசு பொடிசா வச்சிருப்பா, ரிங் மாதிரி வச்சு தங்கத்துல சொல்றேன், தங்க பைத்தியம் அவன். இவன் பாருங்க ஒண்ணுமே இல்லாம உட்கார்ந்துட்டு இருக்கான். அந்த அன்பு இல்ல, என் மனைவி மேல நான் வச்சிருக்கிற அன்பு, எங்க மாமா மேலையும் கேலி பண்ணுவேன், அவரை ரொம்ப கிண்டல் பண்ணுவேன். ஆனா எங்க மாமாவை நான் அவ்வளவு நேசிப்பேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவர். உண்மையிலேயே நல்ல ஒரு மனைவி எனக்கு தந்தார். என்ன மாதிரி ஒரு குடிகாரனை கேட்டி பதினாலு வருஷம் எந்த பொம்பளை வாழுவா சொல்லுங்க. இந்த இருக்கா என் மருமகளுக்கு சொல்லு, மாமா என்ன செய்ய, சின்ன பிள்ளையா இருக்கும்போது என்ன செய்ய சொல்லு, என்ன என்னெல்லாம் தூக்கி விரட்டுறேன்.
ஓட்ட திரேஸ்புரம் முழுக்க வரட்டுவார். கத்தி இருக்கும், இல்ல குத்து விளக்கு இருக்கும், இல்ல செங்கல் இருக்கும் கையில. ஓட்டுவா உயிருக்கு பயந்து சுத்தி சுத்தி ஓடிட்டு இருப்பா. எங்க அப்பா குறுக்க வரும், எங்க அம்மா குறுக்க வரும். அடுத்தது எங்க அம்மா. எங்க அம்மா சொன்னாங்க, எங்க அம்மா தான் அவளுக்கு அம்மா. இன்னைக்கு வரைக்கும் அவ என்ன தெரியுமா சொல்லுவா, எங்க அம்மா மூஞ்சி எனக்கு மறந்து போச்சு, ஆனா அத்தை மூஞ்சி தான் எனக்கு அம்மா மூஞ்சி மாதிரி இருக்கும். இப்போ எங்க அம்மா எப்படி இருப்பாங்கன்னு எனக்கு மறந்துட்டு அப்படிங்க. எங்க அத்தை தான் எனக்கு யாரு, எங்க அம்மா. ஏன்னா நான் குடிச்சிட்டு அடிக்கும் போது எங்க அம்மா தான் குறுக்க வந்து கிடப்பாங்க. அப்படி எங்க அம்மா முதுகுல அடி விழுந்த போது ஐயோ அம்மாவை அடிக்கமே நிப்பாட்டு, அது வரைக்கும் நிப்பாட்ட மாட்டேன். எங்க அம்மா அவ்வளவு, எங்க அம்மா அடிக்கடி சொல்றதுலே, நல்ல பிள்ளடா, படிச்சிருக்கா, சம்பாதிக்கிறா, அழகா இருக்கா, ஏன்டா அவளை அடிச்சு குடும்பப்படுத்துற, எவ்வளவு உதவியா இருக்கா நம்ம குடும்பத்துக்கு, ஏன்டா இப்படி அடிக்க. இவங்களுக்கு வாங்க வேண்டிய சூடி அக்கா குடும்பம். சோ அப்படி தேவன் ஒரு நல்ல மனைவியை தந்தாரு. அன்னைக்கு நான் வைராக்கியம் வச்சேன். கல்யாணம் முடியும் போதே, தாலி கட்டும் போது எப்படி அந்த வீடியோ எல்லாம் இருக்கு, இந்த போட்டோலாம் இருக்கு, கையை எப்படி பிடிச்சேன் உனக்கு வலிக்கிற அளவுக்கு இறுக்கி பிடிச்சேன். ஆமா, கை விட மாட்டேன் உன்னைய. இன்னைக்கு இருபத்தி ஒன்பதாவது வருஷம். எத்தனாவது வருஷம்? இருபத்தி ஒன்பதாவது வருஷம். இன்னைக்கு வரைக்கும் பல இன்னைக்கும் என்ன வரும், கோபம் வரும், எல்லாம் வரும். ஆனா அந்த பதினாலு வருஷத்துக்கு அப்புறம் ஊழியத்துக்கு வந்த பிறகு சொல்றேன், ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம், ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் இன்னைக்கு எங்க வீட்டு மகாராணி அவதான். ஏன்னா அந்த அளவுக்கு தேவன் அவளை நேசிக்க கிருபை தந்தார். அவளும் என்னை அவ்வளவு நேசிக்க, அவன் நினைச்சிருந்தா நான் ஒரு ராட்சச குடிகாரன் இருந்தேன் பாருங்க, அப்பவே சோத்துல விஷத்தை வச்சு நீ கொண்டு இருந்திருக்கலாம், எனக்கு என்ன தெரியும் இல்லையா? அவ்வளவு கொடுமையும் தாங்கிட்டு ஒரு பெரிய இது என்ன தெரியுமா, வீட்டுக்கு வெளியே போக மாட்டான், அடிச்சு மிதிச்சு ரத்தம் வந்து கிடக்கும், யாரும் காப்பாத்த ஆள் இருக்காது. நாங்க ரெண்டு பேரும் தான் இருப்போம், பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போயிருவாங்க, எங்க அம்மா கூட இருக்க மாட்டாங்க, அம்மா தூத்துக்குடியில இருப்பாங்க, நாங்க பாம்பே இருப்போம். அடிச்சு ரத்தம் வந்து கிடக்கும், வீட்டை விட்டு வெளியே போக மாட்டாங்க. என்ன சொல்லுவா தெரியுமா, நான் நார்மல் ஆகி இந்த வளையல் வாங்கி கொடுக்குறேன் கேட்பேன். ஏட்டி அவ்வளவு போட்டு நீ கொல்லு கொல்லு கொண்டு நீ படு கதவை திறந்து ஓடுறீன்னா அரி கொஞ்சம் அடி குறைஞ்சிருக்கும்ல அப்படி கேட்பேன் நான். அவ என்ன தெரியுமா சொல்லுவா, எங்க அம்மா நான் சின்ன பிள்ளையா இருக்கேன் எனக்கு ஒன்னே ஒண்ணு சொன்னாங்க, ஏம்மா நீ கல்யாணம் கட்டி வீட்டுக்கு போறீன்னா, அதுக்காக இந்த உதாரணத்தை தப்பா யாரும் எடுத்துக்கிடாதீங்க, நீ கல்யாணம் கட்டி வீட்டுக்கு போறீன்னா குறிப்பு தப்பா எடுத்துக்கிடாத, கல்யாணம் கட்டி வீட்டுக்கு போறீன்னா அந்த மாப்பிள்ளை வீட்டுல இருந்து நீ அம்மா வீட்டுக்கு வரணும்னா மாப்பிள்ளையோட வரணும், நீ தனியா வரக்கூடாது. ஒருவேளை நீ வரணும் அப்படின்னா தனியா வரணும்னா உன் பாடி, உன் செத்த பாடி மட்டும் தான் வரணும் வெளியே. அப்படி சொல்லி வளர்த்தாங்க. அது சொல்லுவா. நான் சொன்ன லூஸ் மாதிரி வளர்ந்துருக்க நீ, நல்லவனா ஆன பிறகு நான் கேட்ட கேள்வி இதெல்லாம். ஆனா உண்மையிலே சொல்றேன், என் மனைவி மாதிரி எத்தனை பேர் இருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. அவ்வளவு தியாகம் இன்னைக்கு வரைக்கும். இன்னைக்கு வரைக்கும் சாப்பாட்டுல கூட எங்களுக்கு உச்சிதமா எடுத்து வச்சுட்டு அவ சாதாரண கழிக்கப்பட்டதான் தின்னுட்டு இருப்பா உட்கார்ந்து.
பிள்ளைகளுக்கும் எங்களுக்கு தான் இன்னைக்கு வரைக்கும் என்ன செய்வா, உச்சிதமா எடுத்து வைப்பா. ரெண்டு அழகான கண்மணி பிள்ளைகளை கர்த்தர் கொடுத்தார். நல்ல ஒரு மருமகனை கொடுத்தார் கர்த்தர், இல்லையா? மகனை போல ஒரு மருமகனை கொடுத்தார். எங்க செல்ல பேரனை தந்தார். ஒரு அருமையான ஒரு குடும்பத்தை தேவன் செஞ்சார், தந்தார். எப்போ? கர்த்தரை தேடின பிறகு. நான் குடிகாரனாவே இருந்தா செத்து போயிருந்திருப்பேன். கர்த்தரை தேடியது நிமித்தமாக நல்ல குடும்பம் நீர் தந்தீரையா, செல்ல பிள்ளைகள் தந்தீரையா, நல்ல குடும்பம் நீர் தந்தீரையா, செல்ல பிள்ளைகள் தந்தீரையா, அன்பு மனைவியை தந்தீரையா, ஆசீர்வாதங்கள் தந்தீரையா, அன்பு மனைவியை தந்தீரையா, ஆசீர்வாதங்கள் தந்தீரையா. நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே, நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. நன்றி அப்பா, கோடி நன்றி.